அழுகாதீங்க. ஏன் சிஸ்டர் அழுகுறீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு தான் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. கொஞ்சம் டேட் முன்னாடியே குழந்த பிறந்துட்டா, அதனால தான் இன்குபேட்டரில் வச்சுருக்காங்க. அதுக்கும் பயப்படாதீங்க, குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது. சிஸ்டர், பொண்ணு நல்லா இருக்கால்ல? வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அதான். எதுக்கும் பயப்படாதீங்க, நான் சொல்கிறேன் இல்லை. அப்புறம் என்ன கேட்க மாட்டீங்களா? நாங்கள் சொல்கிறது கேட்க மாட்டீங்களா? சொல்லுங்கள். ஒன்றும் பயம் இல்லை, பயப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு இருங்க. குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது. ம், ஓகே சிஸ்டர். ஆனால் நான் சரியாக கூட பார்க்கல தெரியுமா? பார்க்க தான் போகிறீங்க. நீங்கள் பார்க்காம அப்புறம் யார் பார்க்குறது? உங்கள் கையில் அப்புறம் நீங்கள் தானே ஃபீட் பண்ணணும். ஒன்றும் பயப்படாதீங்க, அப்பப்போ போய் பார்த்துக்கிறலாம். ஓகேவா? சரி, எல்லாரையும் பார்க்க வர சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு ஆளாக வந்து பார்ப்பாங்க. ம், ஓகே சிஸ்டர். என்னம்மா குழந்தைய கொடுக்கல? நாங்களும் இன்னும் குழந்தைய பார்க்கல. அம்மா, குழந்த கொஞ்சம் டேட் முன்னாடியே பிறந்துட்டு, அதனால குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா? ஐயோ, என்னம்மா சொல்கிறீங்க? என்னம்மா நீங்கள் தான் கைராசி, இந்த ஹாஸ்பிட்டலில் தான் நல்லா பார்க்குறாங்க அப்படின்னு உங்ககிட்டே தானே வந்து வந்து காமிக்கிறோம். இப்படி தலையில் குண்டு தூக்கி போடுறீங்க? ஐயோ அம்மா, நான் சொல்ல வர்றதை முதல்ல கேளுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 2 நாளைக்கு இன்குபேட்டரில் வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் சரியாயிடும். அது சும்மா அது குழந்த கொஞ்சம் மெச்சூர்டு, அது வந்து முன்னாடியே பிறந்ததுனால அப்படி. ஓகேவா? நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, ஒன்றும் பயம் இல்லை. சரிங்களா? போய் உங்கள் பொண்ணை பாருங்கள். ஆ சரி சரி, நானே பயந்துட்டேன் என்னமோ ஏதோ ஒன்று. பாவம் என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. அப்புறம் ஏதாவது ஒன்று துடிச்சு போயிடுவா. அவகிட்ட சொல்லிட்டீங்களா விஷயத்த? ஆ, இப்போ தான் டீட்டெயில்டாக நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வரேன். நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. ம், சரிம்மா. அஞ்சு, என்னம்மா ஏன் அழுகிற? அழுகாம குழந்தைய பக்கத்தில் வச்சிருக்க முடியாமல் போச்சேம்மா, அதுக்காக தான். அழுகாம என்ன பண்ணுறது? அழுகாதடி, அதான் சொல்லிட்டு போகிறாங்கல்ல, குழந்தைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கையில் 2 நல்லா கொடுத்துருவோம் அப்படின்னு. அப்பப்போ போய் பார்த்துக்கறலாம், ஒன்றும் பயம் இல்லை. நானே என்னடா இன்னும் கையில் கொண்டு வரலேன்னு தான் வந்தேன். நான் இன்னும் பார்க்கவே இல்லடி. நீ பார்த்துட்டியா? ஆ, பிறந்த உடனே இந்த ஒரு பொண்ணு பாரு, உனக்கு பொண்ணு பிறந்திருக்கு அப்படின்னு காமிச்சாங்கம்மா. ஆனால் சரியாக மயக்கமாக இருந்ததுக்கு கவனிக்க கூட இல்லை. சரி சரி, பயப்படாத, குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம போய் பார்க்கலாம் சரியா? ம் சரிம்மா. எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கூட பார்க்கவே இல்லை இன்னும். நான் போய் பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறம் நீ போய் பார்க்கலாம். ஆ சரி. ஆமாம், சரவணனா?
சரவணா வெளியில தான் நிற்கிறாப்புல. வெளியிலையா? ஆமாம், வந்தாச்சு. வந்துட்டாரா? மா, அண்ணனும் அப்பாவும் எதுவும் சரவணனை திட்டினாங்களா? திட்டாம சண்டை போடாம அப்புறம் என்ன பண்ணுவாங்க? திட்டாம அப்புறம் என்னடி பண்ணுறது? நீ என்ன நிலமையில ஹாஸ்பிட்டலில் இருக்க? அந்த பையனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. வேலை தான் ரொம்ப முக்கியமா? என்னமோ ப்ராஜெக்டா? அந்த ப்ராஜெக்ட் தான். ஏண்டி எல்லா விஷயத்தையும் தான் அந்த பையன் உன்கிட்ட சொல்லியிருக்காம்ல, நீ ஒரு வார்த்தை கூட இந்த மாதிரி எனக்கு இப்படின்னு சொல்லவே இல்லையா? நீ சரிங்க பார்த்துக்கோங்கன்னு மட்டும் தான் சொன்னியா? இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கோ பெயின் வந்துருச்சு அப்படின்னு நீ எதுவுமே சொல்லவே இல்லையாம்ல. அதுக்கு தெரியாதான்லடி, ஏண்டி இப்படி பண்ண? மா, நான் தான் சொல்லலை. அவங்க எப்போவுமே மேனேஜர் இவரை பக்கத்துலேயே வச்சுப்பாரு, இவர் கூட இருந்தால் தான் எல்லா ஊருக்கும் ஆகும் அப்படின்னுட்டு. அதனால தாம்மா நான் சொல்லலை. ஏன் என்னாச்சு? ரொம்ப சண்டை போட்டிங்களா? ஷோ, ஆனால் எனக்கு விஷயம் என்னன்னு தெரியும். நான் அப்பா கிட்ட இந்த பெயினில் நான் அப்பா கிட்டேயும் இதை பற்றி சொல்லலை, அருண்கிட்டையும் சொல்லலை. எல்லாம் சேர்ந்து சண்டை போட்டுட்டீங்களாக்கும்? ஆமாம், பின்ன அப்பா இருந்த கோவத்துக்கு அவனை பார்த்ததும் சரியான கோவம், சண்டை தான் வரும். அப்புறம் என்ன பண்ணும் சொல்லு? சரி சரி, ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அதை போட்டு மனசில் குழப்பிக்காத, சரியா? நான் அப்புறம் அருண் சொல்லிட்டான், சரி விடுங்கப்பா, அவர் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டான். நான் அந்த பார்த்துட்டு வரேன்னு சொல்லி நான் வந்தேன். நான் போயிட்டு அந்த பையனை வர சொல்கிறேன். ம் ஓகேம்மா. அப்பா கிட்டேயும் சொல்லிடுமா சரவணனை திட்ட வேணாம் அப்படின்னு. பாவம். சரி சரி, நான் சொல்கிறேன். அவர் என்ன பண்ணுவார் சொல்லு? நான் தான் எதுக்கு அவர் வேலையை கெடுப்பானே அப்படின்ட்டு தான் நான் வர வேணான்னு சொன்னதே. பண்ண வேலையெல்லாம் நீதானா? லாஸ்டில் அந்த பையன் திட்டு வாங்கிடுச்சு. ஷோ ஐயோ, முன்னாடியே ஒரு வார்த்தை உங்கள் அப்பா கிட்ட நீ சொல்லியிருந்த அப்படின்னா உங்கள் அப்பாவும் அந்த பையன்கிட்ட சண்டை போட்டிருக்க மாட்டார் இல்லையா? சொல்லியிருக்கணும் தான். நான் தாம்மா விட்டுட்டேன். சரி சரி, நான் போயிட்டு வர சொல்கிறேன். முதல்ல உங்கள் அப்பா வர சொல்கிறேன். ம் சரி. பாவம் சரவணன், நம்ம மேலே தான் தப்பு. நாமளும் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை இந்த மாதிரின்னு சொல்லியிருக்கணும். சொல்லாமல் எனக்கு என்னன்னு விட்டுட்டோம். லாஸ்ட்டில் அப்பா சரவண கூட சரியாக சண்டை போட்டிருப்பாரு போல. ச்சே, தேவையில்லாத வேலை பண்ணிட்டோம். சரவணன் சொல்லும்போதே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். கடவுளே, நாமளும் இந்த பெயின்லேயே மறந்தாச்சு.
அஞ்சு.
அப்பா.
என்னம்மா குழந்தைக்கு இப்படியாம்ல? அட கடவுளே, நீ அதுதான் ஒன்னு நான் நினைச்சேன், நீ ஏதாவது மனசுல போட்டு குழப்பம் பண்ணிட்டே இருப்ப, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு பாரு. நீ அழுதுட்டே இருந்த, அதுவும் இந்த உன் புருஷனை பத்தி தான் நினைச்சு அழுத. லாஸ்ட்ல பாரு, நான் சொன்னேன்ல அப்பவும், எதையும் நினைக்காதம்மா, அதை இதை போட்டு மனசுல குழப்பிக்கிறாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி இப்படி நான் எவ்வளவோ உன்கிட்ட எடுத்து சொன்னேன், கேட்டியா? இப்போ எங்க வந்து நிக்கிது பாரு. சொல்றத கேட்கவே மாட்டேன்ட்ட. ஏன் அஞ்சு இப்படி பண்ண?
பாருமா பிள்ளை, நான் இன்னும் பார்க்க கூட இல்லை என் பேத்திய.
அப்பா பார்க்க சொல்வாங்கப்பா, அப்போ போய் நம்ம பார்க்கலாம்ப்பா. ஏன்ப்பா அழறீங்க? அழாதீங்க. ஆ, சரவணனை திட்டினீங்களாப்பா? சரவண கூட சண்டை போட்டீங்களா?
மா பேசாம இரு. சண்டை போட்டுனீங்களா திட்டுனீங்களான்னு அப்புறம் அவனெல்லாம் திட்டாம சண்டை போடாம கொஞ்சம் வா சொல்ற. நீ வேற அஞ்சு, அப்பா இருக்க கோபத்துல. ஆ அஞ்சு எப்படி இருக்க? அவ எப்படி இருந்தா உனக்கு என்னடா? பத்தியா இன்னும் குழந்தைய கூட என் பிள்ளை பார்க்காம அழுதுட்டு இருக்கு. எல்லாம் யாரெல்லாம் நீ நினைக்கிற? சொல்டா, யாரெல்லாம் நீ நினைக்கிற? மாமா குழந்தை முன்னாடியே பிறந்ததுக்கு நான் என்ன செய்ய முடியும்? என்னாலன்னு சொல்றீங்களா? அது கொஞ்சம் ஏன் மாமா அப்படி என்னையவே குறை சொல்றீங்க?
அப்பா
நீ பேசாம இருமா அஞ்சு, உனக்கு எதுவும் தெரியாது. ஒன்னும் சொல்ல விட மாட்டேங்கிற அவனா.
இல்லப்பா, எதுக்கு சரவணனை திட்டிட்டு இருக்கீங்க இப்போ?
மாமா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நான் லேட்டாக இப்போ தான் வந்தேன். ஒன்றும் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முன்னாடியே நான் அஞ்சுக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த மாதிரி விஷயத்த அஞ்சு என்கிட்ட சொல்லலை. இப்போ குழந்தை இப்படி ஆனதும் உன்னால தான் காரணமே. அது உனக்கு தெரியுமா? உன்னால மட்டும்தான் குழந்தைக்கு இப்படி பிரச்சனை வந்தது. இங்கே பாருங்க, தேவையில்லாம என்னையும் சொல்லாதீங்க. எனக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? என்னாலன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? ஆமாடா, என் பொண்ணு மைண்டு ஃப்ரீயாக இருந்திருந்தா குழந்தைக்கு இப்படியெல்லாம் ஆகாது. அந்த பிள்ளைய அழ வச்சுட்டே இருந்தில்ல நேற்றுலாம். ஃபோனை எடுத்தியா? ஃபோனை எடுத்து பேசுனியா? முக்கியமான நேரத்துலலாம் கூட இருக்கிறியா? அழகா பப்போ அப்படிதான், அப்பவும் கூட இருக்க மாட்டேன்ட்டு என் பொண்ணு கூட. இப்போ டெலிவரி டைம்லேயும் கூட இருக்கணும்ல, அதுவும் கூட இருக்குல்ல. எப்படிதான் நீலாம் அப்படி பேசுறியோ தெரியல.
அப்பா எதுக்கு அவரை திட்டிட்டு இருக்கீங்க?
பின்ன என்னம்மா, உன் கூட இருந்திருந்தா உனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும்ல, குழந்தையும் நல்லா இருந்திருக்கும்ல. விடு அஞ்சு, அவர் கோவம் தீர தீர திட்டட்டும். எவ்வளோ திட்டணுமோ எவ்வளோ பேசணுமோ பேசட்டுமா, வீடு.
அப்பா அவர் வரணும்னு என்ன இருக்கு சொல்லுங்கப்பா. அவர் எதுக்கு என் பக்கத்தில் இருக்கணும்? என் டெலிவரி டைமில் அவர் கூட இருக்கணும்னு அவசியமா என்ன சொல்லுங்க? அவர் எதுக்காக இருக்கணும்?
என்ன அஞ்சு பேசுற? நீ தான் அவன் கூட இல்லைன்னு அழுதது நீ தான். இப்போ அவன் எதுக்கு கூட இருக்கணும், கூட இருக்கணும்னு அவசியமா என்ன அப்படின்னு சொல்ற? என்ன பேசுற நீ? ஒன்றும் புரியலையேம்மா. ஆ
அதானப்பா உண்மை. அவர் வந்து கூட இருக்கணும், குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு அவர் ஏன் நினைக்கணும் சொல்லுங்கப்பா? அவர் நினைக்கணும்னு என்ன இருக்கு? தேவையில்லையே. ஏன்னா அந்த குழந்தைக்கு அப்பா சரவணன் இல்லைல்ல, அப்புறம் நினைக்கணும்னு என்னப்பா இருக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. அதனால் அவரை ப்ளீஸ் நீங்கள் திட்டாதீங்க.
அஞ்சு என்ன பேசுற? வாய் மூடு.
நான் என்னைக்காவது அந்த குழந்தைய வேற குழந்தை, என் குழந்தை இல்லை, எனக்கு அது உரிமை இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேனா? சொல்லு அஞ்சு. இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வருதுன்னு தெரியல. மனசாட்சியே இல்லாம பேசுற.
சரவணா, நான் வந்து உங்கள் மேலே கோவமாக பேசல. உங்கள் மேலே நான் சத்தியமாக கோவப்பட்டெல்லாம் நான் பேசல சரவணா. நான் உண்மையை தான் சொன்னேன். யாராக இருந்தாலும் இந்த சுச்சுவேஷனில் அப்படி திங்க் பண்ணுவாங்க தான். நீங்கள் மட்டும் என்ன பாவம் இல்லையா? அப்படி தானே நினைப்பீங்க. அதை தான் நான் சொன்னேன். உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் கிடையாது.
கரெக்டா. என் பிள்ளை இப்ப சொன்னுச்சே, அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு மட்டும்தான் வரமாட்டேன்ட்டல்ல. சரவணா, என் பிள்ளைய நல்லா பார்த்துப்பேன் நல்லா பார்த்துப்பேன், கொடுங்க நீங்க கொடுங்க உங்க பொண்ணை அப்படின்லாம் சொன்னியே சரவணா. இந்த விஷயத்துல மட்டும் ஏன் சரவணா என் பொண்ணை தள்ளி தள்ளி வச்சு பார்க்குற? சொல்லு. உண்மையா மாமா, நான் அப்படி நினைக்கவே கிடையாது. அஞ்சுவா மனசுல தோணி இருக்கும் போல. அஞ்சு, சத்தியமா அது வேற குழந்தை நான் நினைக்கவே இல்லைம்மா. என்னோட குழந்தைன்னு தான் நான் இப்போ வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கேன். நீ ஏன் தப்பா எடுத்துட்டா நான் என்ன பண்றது சொல்லு. அடச்சி வாய மூடுறா. எப்படியெல்லாம் இப்பெல்லாம் பேசுற உனக்கு மனசு வருது? சத்தியமா எனக்கு தெரியல. பாவம் என் பொண்ணு, இப்படி அழ வச்சு பாக்குறியே உன்னெல்லாம். சி.
அப்பா, சரவணன் இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
பேசல போதுமா? தலையில தூக்கி வச்சுட்டு ஆட அவனை. எப்படி அஞ்சு என்னை போய் பார்த்து இப்படி பேச உனக்கு மனசு வருது? நான் என்னைக்காவது அப்படி உன்னை நினச்சிருக்கேனா அஞ்சு? சொல்லு. என்னைக்காவது உன்னை நான் அப்படி நினச்சிருக்கேனா? இல்லை இல்லை. அப்புறம் எப்படி அஞ்சு நீ இப்படி பேசுகிற? இந்த குழந்தைய பற்றி நான் அடிக்கடி சொல்வேனே, இதுக்கு நான் அப்பா அப்பா அப்படின்னு அது கூட கூட நான் பேசுவேனே. அப்படியெல்லாம் இருந்துமா நீ என் மேலே சந்தேகப்படுற அஞ்சு? சொல்லுமா. அப்படி இருந்துமா என் மேலே சந்தேகப்படுற? எப்படி இப்படிலாம் பேச உனக்கு மனசு வருது? நான் சத்தியமா நினைக்கவே இல்லை நீ இப்படி பேசுவன்னு தெரியுமா? சாரி அஞ்சு, லேட்டாக வந்ததுக்கு. எனக்கு ஷீலா அண்ணி போயிட்டு ஷீலா அக்கா சொன்ன உடனே தான் தெரியுமே. உங்கள் ஷீலா அண்ணி வீட்டில் போய் கேட்டுட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் வரேன். அது வரைக்கும் விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் வராமல் இருப்பேனா?
எதுக்குங்க தேவையில்லாமல் சாரி கேட்டுட்ருக்கீங்க? எனக்கு தெரியும். தெரிஞ்சுட்டே நீங்கள் எப்படி வராமல் இருப்பீங்க? அதெல்லாம் எனக்கு தெரியும் தான், தெரியாமலாம் இல்லை. இதுக்கு போய் சாரிலாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி அஞ்சு, அப்புறம் குழந்தைய பக்கம் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் அப்பா வேற அழுதுகிட்டே இருக்கவும் கஷ்டமாக இருக்குது.
குழந்தைய பார்த்தாவது கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். எப்போ பார்க்கலான்னு சொன்னாங்க?
காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்பன்னு தெரியலங்க.
ம், ஓகே. ஆனால் எவ்வளோ சாரி சொன்னாலும் உனக்கு ஈடாகாதுன்னு எனக்கு தெரியும். எனக்கு வேற வழி தெரியல அஞ்சு, சாரி சொல்கிறத விட.